கண்ணு, இப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும். இவர் எடுத்த உடனே முதலமைச்சரா வருவேன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் வந்து நாட்டு மக்களுக்கே வந்து பிடிக்கல.
ம்.
சரியா?
ம்.
ம், முதலமைச்சரா வரலான்னா எம்ஜிஆர் கூட அப்படி சொல்லலையே கண்ணு. எம்ஜிஆர் வந்து எத்தனை ஆண்டு காலம் கல க திமுகல இருந்தாரு. திமுகல இருந்து தனியா போய் கட்சி ஆரம்பிச்சாரு. எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு அவரு திரும்ப எழுபத்தி ஏழுல தானே கண்ணு சீஃப் மினிஸ்டரா வந்தாரு. யோசிச்சு பாருங்க.
ம்.
எழுபத்தி ஏழுக்கு முன்னாடி பை எலெக்ஷன்லாம் நின்றாரு. பை எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. உங்க ஞாபகம் இருக்குல்ல, திண்டுக்கல் ப எம்பி பை எலெக்ஷன்லாம் ஜெயிச்சாரு.
ஆமா, திண்டுக்கல்ல ஜெயிச்சாங்க, கோயம்புத்தூர்ல இடைத்தேர்தல்ல ஜெயிச்சாங்க.
கோயம்புத்தூர் இடைத்தேர்தலில் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தேழு தேர்தல் வந்த உடனே அவருக்கு வெற்றி முகம் கிடைச்சது. சரிங்களா?
ம்.
அது அதுக்கு எத்தனை வருஷம், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சா?
ம்.
அரசியல் அப்படிதான் கண்ணு. அதாவது படிப்படி, அதாவது மொத வந்து இவர் வந்து க கட்சியை வந்து முழுமையா இன்னும் கட்டமைக்கல தங்கம்.
ம்.
கட்சியை கட்டமைக்கல, அது தெரியும்ல உங்களுக்கு?
கட்டமைக்கல உண்மைதான். ஆனா ஒ- அஹ் கட்சியை கட்டமைக்காத போதே இவ்வளவு கூட்டம் கட்டுக்கடங்கா.
அதுதான் சொல்றேன். இது இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு ஒன்றும் இல்லை கண்ணு. க- கடல்ல வலைய வீசுனீங்கன்னா இந்த அளவுக்கு மீன் சிக்காது.
ஆ.
இதே இது வந்து ஒரு குளத்துல போய் வலைய வீசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நண்டு சுண்டு எல்லா மீனும் அதுல வந்து வலையில வந்து விழும்.